அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல கட்டுகளையுமே உடைக்கக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது சகல தெய்வங்களுடைய கட்டுகளையுமே உடைக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் இது. சரிங்களா? இந்த தெய்வ கட்டு இருக்கிறவங்க, சரிங்களா, வளர்ச்சி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் கட்டு போட்டிருப்பாங்க. அப்பேற்பட்ட கட்டுகள் எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் நொடிப்பொழுதுலேயே என்ன செஞ்சிட முடியும்னா, ஒரு சில மந்திரங்களையும் ஒரு சில தாந்திரீக விஷயங்களையுமே நம்ம பயன்படுத்தி என்ன செஞ்சிட முடியும்னா சகல கட்டுகளையுமே உடைச்சி எறிய முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லித்தரப்போகிறேன். சரிங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டு உடைக்கிற மந்திரங்களில் வந்து பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் இருக்குது. சரிங்களா? இது இந்த தெய்வத்தை வச்சு தான் கட்டு உடைக்கிறது, அந்த தெய்வத்தை வச்சு தான் கட்டு உடைக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா தெய்வங்களுக்கு வச்சுமே என்ன செஞ்சுருப்பாங்க, நம்மளுடைய குருமார்கள் கட்டு உடைக்கிற மந்திரங்களை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? நல்லா பெரும்பாலும் பார்த்துக்குங்க. பெரும்பாலும் கட்டு உடைக்கிற மந்திரங்களை பார்த்தீங்கன்னா எந்த தெய்வம் மூலமாக வச்சு நம்ம கட்டு உடைப்பாங்க அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வச்சு மூலமாக வச்சு கட்டு உடைப்பாங்க. ரெண்டாவது விஷ்ணுவை வச்சு, அதாவது நாராயணன் சொல்லக்கூடிய விஷ்ணுவை வச்சு என்ன செய்வாங்கன்னா கட்டு உடைக்கிற மந்திர பிரயோகங்களை உருவாக்குவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வச்சு என்ன செய்வாங்கன்னா கட்டு உடைக்கிற மந்திரங்களை உருவாக்குவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். சரிங்களா? இந்த மாதிரி கட்டு உடைக்கிறதுக்குன்னே பிரத்யோக தெய்வங்களை வச்சு தான் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா நம்மளுடைய குருமார்கள் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா மந்திரங்களை உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் நம்ம கேட்போம் கேள்வி, இந்த தெய்வங்களை மட்டும் வச்சு தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா கட்டு உடைக்க முடியுமா, அப்படின்னா மற்ற தெய்வங்களை வச்சு கட்டு உடைக்க முடியாதா அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. அப்படி கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய குருமார்கள் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒரு தெய்வத்துடைய சக்திகளை வச்சு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா அந்த தெய்வத்துடைய அருளையும் பவரையும் வச்சு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒரு கட்டு உடைக்கிற மந்திரங்களை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்னா முருகப்பெருமானை வந்து யார் உருவாக்குனாரு அப்படின்னா சிவபெருமான் உருவாக்குனார். எதற்காக அப்படின்னா தேவர்களை காப்பதற்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னா சிவபெருமான் வந்து முருகப்பெருமானை உருவாக்கியதாக புராணங்கள் சொல்லும். சரிங்களா? அது தேவர்களை காப்பதற்காக, அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமானை சிவபெருமான் என்ன செஞ்சாருன்னா உருவாக்குனார். அது ஒரு வரலாறு இருக்குது. சரிங்களா? அதே போலதான் அவங்க உருவாக்கிய தெய்வம் அது. சரிங்களா? அவங்க வந்து தேவர்களையும் மக்களையும் காப்பதற்காக முருகப்பெருமானை சிவபெருமான அம்சத்துல இருந்து உருவாக்கியதாக வரலாறு இருக்கு. அப்படி உருவாக்குற மாதிரி குருமார்கள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா மாந்திரிக விஷயங்களை இது போன்ற துஷ்ட மந்திரங்கள்னால கட்டு போட்டு வச்சிருந்திருக்காங்க அப்படின்னா குருமார்கள் என்ன செய்வாங்கன்னா, எந்த தெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்கோ அந்த தெய்வங்களை மூலமாக வச்சு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கட்டு உடைக்கிற மந்திரங்களை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் விஷயம். அதனால இந்த மந்திரத்தை சொன்னாதான் கட்டு உடையுமா, அந்த மந்திரத்தை சொன்னாதான் கட்டு உடையுமா அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? எல்லா மந்திரங்களுக்குமே கட்டு உடைக்கிற சக்தி வந்து இருக்குது. சரிங்களா? பிரத்யோகமாக என்ன செஞ்சுருப்பாங்கன்னா குருமார்கள் இந்தந்த தெய்வங்களுடைய அருளை வச்சு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா மந்திர கட்டுகளை உடைக்கிறதுக்கு மந்திரங்களை உருவாக்கியிருப்பாங்க. அவ்வளவுதான் விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே எல்லா விஷயங்களையும் நம்மளால் முழுமையாக பண்ண முடியும். சரிங்களா? ஒரு சில பேர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே குலதெய்வம் போகக்கூடாது அப்படிங்கிறது, குலதெய்வம் போய் அந்த குடும்பத்துக்கு நன்மைகள் புரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சுருப்பாங்கன்னா சில பேர்கள் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே தெய்வம் போகாத அளவுக்கு மறித்து திசை கட்டு போட்டு வச்சுருப்பாங்க. சில பேர்களுக்கு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா தெய்வத்தையே என்ன செஞ்சுருப்பாங்கன்னா சன்னிதானத்திலேயே வச்சு கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க யாராவது குறி சொல்லுவாங்க, அந்த குறி சொல்லக்கூடாது, வளரக்கூடாது, அந்த தெய்வம் வந்து இவனுக்கு அருள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெய்வத்தையே சில பேர்கள் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? குடும்பம் வளரக்கூடாதுன்னு சொல்லி திசை கட்டு போட்டிருப்பாங்க. கட்டுகள்லேயே நிறைய கட்டுகள் இருக்குது. மாந்திரிக ரீதியாக பார்த்தீங்கன்னா மாந்திரீக விஷயங்கள்லேயே மாந்திரீகர்களுக்குள்ளே என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வளர்ச்சியின் காரணமாக கட்டுகள் போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சில மந்திரங்கள், நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் ஒரு சில தாந்திரீக விஷயங்களையும் நம்ம பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா எளிமையாகவே நம்மளுக்கு உண்டான கட்டுகளை நம்மளே உடைச்சிக்கிற முடியும். சரிங்களா? இதை நீங்கள் முழுமையாக புரிஞ்சு செயல்பட்டாலே போதும், எல்லா கட்டுகளையுமே நம்மளால் உடைச்சு நம்மளும் மீண்டும் பழைய நிலைமைக்கு நம்மளால் வர முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறையை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது இந்த கட்டு உடைக்கிற பூஜைக்கு பிரத்யேகமாக ஒரு தீர்த்தம் ஒன்று தேவைப்படும். என்ன தீர்த்தம் அப்படின்னா, ஒன்று ராமேஸ்வரத்தினுடைய கடல் புனித தீர்த்தம். சரிங்களா? ராமேஸ்வரத்தில் உள்ள கடலில் உள்ள புனித தீர்த்தம். என்னென்னா இந்த தீர்த்தங்களுக்கு ஏன் வந்து நம்மளுடைய குருமார்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீர்நிலைகளும் சரி, ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒரு ஒரு பிரத்யோகமான சக்திகள் இருக்குது. சரிங்களா? இந்த ராமேஸ்வரத்துடைய கடல் தீர்த்தத்திற்கு என்ன சக்திகள் இருக்குது அப்படின்னா, சகல கட்டுகளையுமே உடைத்தெறியக்கூடிய புனித தீர்த்தம், புனித ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய ஸ்தலம், புனித ஸ்தலம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஸ்தலமே ராமேஸ்வரம் தான். சரிங்களா? ஏன்னா ராமேஸ்வரத்தில் தான் என்ன செய்ய முடியும்னா, காசியில் பாவத்தை நீக்கிட்டு ராமேஸ்வரத்தில் புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்காக. அதனால தான் புண்ணிய பூமி ராமேஸ்வரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த எப்பேர் ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டு போனாவே என்ன செய்யும்னா, ஒரு சில பேர்களுக்கெல்லாம் காலம் வந்து எதிர்காலமாக மாற ஆரம்பிக்கும். நல்ல ஒரு எதிர்காலமாக மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் ராமேஸ்வரத்துடைய தீர்த்தத்தை இந்த பூஜைக்கு எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்துக்குங்க. சரிங்களா? இந்த தீர்த்தம் கிடைக்காத பட்சத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களில் போய் சிவபெருமான் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்களில் 5 ஸ்தலங்கள்லையுமே என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அதையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா 5 கருப்பர் கோயிலில் போய், இல்லைன்னா 8 கருப்பர் கோயிலில் தீர்த்தம் எடுத்துக்கலாம். இல்லை 8 காளி கோயில், இல்லைன்னா 5 காளி கோயிலில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை ஒரு செம்பு, இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு குடம் கலசம் வைப்பாங்கள்ல, அதே போல் அந்த கலசத்துக்குள்ளே இந்த புனித நீரை என்ன செஞ்சுருங்கன்னா போட்டுருங்க. போட்டுட்டு அதோட வெட்டி வேறு அந்த கலசத்துக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் விபூதி, கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் குங்குமம் என்ன செஞ்சிருங்கன்னா, அடுத்து ஜவ்வாது, அடுத்து கோமயம். கேள்வி நல்லா கேட்டுங்க. பசு ஈன்றம், சரிங்களா? பசு கன்று ஈன்ற பசு இருக்கு பாருங்க, அந்த பசுமாட்டுடைய கோமியம் கொஞ்சம் அந்த தீர்த்தத்தில் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கும்பாபிஷேகத்தில் கலசம் வைப்பது போல் என்ன செஞ்சுங்கன்னா ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு வாழை இலை உங்கள் முன்னாடி இதை வச்சுக்குங்க. சரிங்களா? வாழை இலையை உங்கள் முன்னாடி விரிச்சுக்கிட்டு அந்த வாழை இலை மேலே ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருங்கன்னா நெல்லை கொட்டிருங்க. அது மேலே ஒரு நெல்லை கொட்டிருங்க. வாழை இலை விரித்து நெல்லை கொட்டிட்டு அது மேலே இன்னொரு வாழை இலையை போட்டு அது மேலே பச்சரிசியை கொட்டிருங்க. சரிங்களா? அப்படி பச்சரிசியை கொட்டிட்டு அந்த கலசத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த புனித நீர் கொண்டு வரப்பட்ட அந்த கலசத்தை அந்த பச்சரிசி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த கலசத்துக்கு ஒரு பூஜை போட்டுருங்க. தேங்காய், வெத்தலை, பாக்கு இதுகெல்லாம் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா அந்த கலசத்துக்கு பூஜை போட்டுருங்க. பூஜை போட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை, சரிங்களா, மொத்தம் இந்த மந்திரத்தை வந்து அந்த கலச நீருக்கு 10,008 உரு கொடுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுக்க முடியுதோ அவ்வளவு கொடுத்துக்கிறலாம். சரிங்களா? ஆனால் மொத்தம் 10,008 உரு இந்த இதுக்கு கண்டிப்பாக அது கொடுக்கணும். சரிங்களா? 10,008 உரு கொடுத்தா தான் இது வேலை செய்யும். சரிங்களா? 10,008 உரு கொடுக்கலைன்னா வேலை செய்யாது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எத்தனை நாள் வேணால் எடுத்துக்கோங்க, மொத்தம் அது 10,008 உரு கொடுக்கணும். இப்படி 10,008 உரு கொடுத்து முடித்த பிறகு அதே வளர்பிறை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்த்து, இப்போ தெய்வங்களுக்கு கட்டு இருக்குது அப்படின்னா தெய்வத்துடைய சன்னிதானத்துக்கு போய் அந்த தெய்வத்துக்கு அந்த நீரை அபிஷேகம் பண்ணினீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டுகளும் நொடி பொழுதுல உடஞ்சி போயிடும். சரிங்களா? சில பேர் வீட்டில் வந்து தெய்வம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த தீர்த்தத்தை வீட்டில் வாசல்ல இருந்து ஒரு வேப்பிலையை வச்சு வீட்டு வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ளே போய் எல்லா இடங்களும் இந்த தண்ணி தீர்த்தத்தை நம்ம தொளிச்சு விட்டுட்டு வீடு முழுக்க நம்ம அந்த சாம்பிராணி, என்ன சாம்பிராணி, பால் சாம்பிராணி இருக்கு பாருங்க, கங்கு போட்டு அந்த பால் சாம்பிராணி, வெண்கடுகு, மருதாணி விதை, இந்த எல்லாத்தையும் சேர்ந்து சாம்பிராணியில கலந்து வீடு முழுக்க அந்த தீபத்தை ஒரு 3 நாள் நீங்கள் அந்த தூபத்தை போடணும். இந்த தீர்த்தத்தை தொளிச்சுட்டு இந்த 3 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம இந்த சாம்பிராணி புகை போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டும் என்ன செஞ்சோம் நொட்டி பொழுதுல உடஞ்சி போயிடும். சரிங்களா? இந்த வீட்டில் வந்து இந்த ஏவல் துஷ்ட சக்திகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் தெளிச்சாலே எல்லாமே அலறி அடிச்சுட்டு ஓடி போயிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு சில பேர்கள் வந்து இந்த தொழிலை முடக்கிறதுக்காக கட்டு போட்டிருப்பாங்க, தொழில் வளர்ச்சியே வரக்கூடாது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் கடையில் கொண்டு போய் இந்த தீர்த்தத்தை என்ன செஞ்சோம்னா கடையில் இருந்து வாசல்ல இருந்து கடை ஃபுல்லாக தொளிச்சு விட்டுட்டு அதே மாதிரி 3 நாள் தொடர்ந்து அந்த சாம்பிராணி புகையை நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லா கட்டுமே உடஞ்சி போயிடும். இதே இது தனிப்பட்ட நபருக்கு யாராவது வந்து சகல மந்திர கட்டுகள் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த நபரை வந்து கிழக்கு திசையில் பார்த்து உட்கார வச்சு அந்த தீர்த்தத்தை அவங்க மேலே வந்து ஊற்றணும் அப்படின்னா அவங்க உடலில் இருக்கக்கூடிய எல்லா திசை கட்டாக இருக்கட்டும் சகல விதமான கட்டுகளையுமே என்ன செஞ்சிரும்னா உடைச்சிரும். சரிங்களா? அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திர பிரயோகம் தான் இந்த மந்திரம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா குருமார்கள் மாந்திரீக பயிற்சியில் இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா முதல் முதலாக இந்த கட்டு உடைக்கிற மந்திரத்தை தான் உபதேசமாக கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஏன் அப்படின்னா மாந்திரீக விஷயம் கற்றுக்கிட்டாவே மாந்திரீகர் ஆகணும் அப்படின்னாவே எதிர்ப்புகள் நிறையா வரும். அக்கம் பக்கத்தில் உள்ள மாந்திரீகரும் இந்த பூசாரிகள் இந்த வகைகளில் என்ன செய்யும் அப்படின்னா கட்டுகள் போடுவாங்க. இது எல்லாமே இயல்பு தான். அந்த கட்டுகள் போடுறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா உடைக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக சீடர்களுக்கு குருமார்கள் உபதேசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த கட்டு உடைக்கிற மந்திரம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.